ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது தமிழ் ஆண்ட்ராய்ட் பாய்ஸ். கற்றுக்கொள்வோம், கற்றுக் கொடுப்போம். நான் மலேசியாவிலிருந்து உங்கள் சாமி. ஓகே என்பதே, நான் இன்னைக்கு ஒரு நல்ல அப்ளிகேஷனோட வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற அப்ளிகேஷன் அப்படி என்ன விசேஷம் அப்படின்னா, இது வந்து ஒரு இஸ்லாமிய நண்பர்களுக்காண்டி ஒரு அப்ளிகேஷன், ஒரு அருமையான அப்ளிகேஷன். ஓகேங்களா? இந்த அப்ளிகேஷன்ல அப்படி என்ன விசேஷம்னா நண்பர்களே, அதாவது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு நாளைக்கு 5 தடவை நீங்க வந்து தொழுவு போவீங்க. ஓகேங்களா? பள்ளிவாசலுக்கு நீங்க தொழுவு போவீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 5 தடவை வந்து பாங்கு சொல்லுவோம். ஓகேங்களா? அந்த பாங்கு சொல்றதை வந்து நம்ம வந்து மொபைல்லே நம்ம வந்து ஈஸியான முறையில நம்ம வந்து பாங்கு சொல்றதை நம்ம கேட்டுக்கலாம். ஒரு அருமையான அப்ளிகேஷன். ஓகேங்களா? இந்த அப்ளிகேஷனை பத்தி நான் உங்களுக்கு தெளிவா நான் சொல்லித்தரேன். அதே மாதிரி இந்த அப்ளிகேஷனை நீங்க டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா வீடியோக்கு மேல நான் லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க் மூலியமா நீங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே அம்பிளே? ஓகே, இப்போ வந்து பாருங்க அம்பிளே, அந்த அப்ளிகேஷனை நான் வந்து ஓபன் பண்றேன். இதுல ஓபன் பண்றேன்னு நண்பர்களே, இதுல வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, இதுல வந்து பாருங்க, இப்போ வந்து எனக்கு மலேசியால வந்து பாருங்க 6:14 AM. Okay, இந்த சைட்ல பாருங்க 6:14 AM. அந்த டயத்துக்கு வந்து கரெக்டான இதுல வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து பாங்கு சொல்லணும். ஓகேங்களா? அதே மாதிரி மதியானம் வந்து பாத்தீங்கன்னா 1:25, அப்புறம் 4:37, அப்புறம் 7:27, அப்புறம் 8:32. ஓகேங்களா? இந்த 5 தடவையும் உங்களுக்கு வந்து கரெக்டான டயத்துக்கு வந்து பாங்கு சொல்லுவோம். நீங்க வந்து அப்போ பள்ளிவாசல் போய் நீங்க வந்து அந்த டயத்துக்கு தான் கரெக்டா பள்ளிவாசல் போய் நீங்க தொழுவு போய் பாங்கு சொன்ன உடனே தான். ஓகேங்களா? இந்த மொபைல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுக்கு வந்து பாங்கு சொல்லுவோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுல வந்து நீங்க ஜிபிஎஸ் ஓபன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஜிபிஎஸ் இந்த இருக்கிறதுல இதுல வந்து நீங்க ஓபன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அது கரெக்டான டயத்துக்கு நீங்க அது வந்து பாங்கு சொல்லணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க எந்த லொகேஷன்ல இருக்கீங்க, எந்த சிட்டில இருக்கீங்க அப்படின்ட்டு நீங்க மேல வந்து பாருங்க, இதை டச் பண்ணுங்க. ஓகேங்களா? அந்த மேல வந்து 10 அப்படின்னு பார்த்தீங்களா, இதை நீங்க டச் பண்ணுங்க. டச் பண்ண உடனே இதுல வந்து பாருங்க சர்ச் பை சிட்டி அப்படின்னு போட்டிருக்கு. இதை வந்து நீங்க சர்ச் பண்ணணும். ஓகேங்களா? நீங்க வந்து எந்த சிட்டில இருக்கீங்க அந்த சிட்டில வந்து நீங்க சர்ச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் கரெக்டான டயத்துக்கு பாங்கு சொல்லணும். ஓகேங்களா? அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சைட்ல வந்து பாருங்க செட்டிங் இருக்கு பார்த்தீங்களா, அந்த செட்டிங்கை நீங்க டச் பண்ணுங்க போல. இதுல வந்து பாருங்க இந்த அலாரம் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, இந்த அலாரம் வந்து டச் பண்ணுங்க. டச் பண்ண உடனே பாருங்க, நான் அந்த ரெண்டாவது ஆப்ஷன்ல வச்சிருக்கேன். இதை வந்து நான் உங்களுக்கு பிளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. எனக்கு வந்து நான் அந்த பாங்கு சொல்றதை நான் வச்சிருக்கிறேன். ஓகேங்களா?
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر.
அதே நம்மளே உங்களுக்கு வந்து கரெக்டான அந்த டயத்துல வந்து கரெக்டா வந்து உங்களுக்கு வந்து பாங்கு சொல்லணும் நண்பர்களே. ஒரு அருமையான அப்ளிகேஷன். ஓகேங்களா? கண்டிப்பா லைக் பண்ணுங்க, எல்லா நண்பர்களுக்கும் நீங்க வந்து ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஓகே, thank you.